வணக்கம். வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும்? ஒருவர் தான் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒரு குட்டி கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம். பல வருடங்களாக தச்சர் பணி செய்து வந்த தொழிலாளி ஒருவன் தன் பணியிலிருந்து ஓய்வு பெற விரும்பினான். எஜமானனிடம் தான் தன் குடும்பத்துடன் அமைதியாக காலம் கழிக்க விரும்புவதை தெரிவித்தான். எஜமானனுக்கு தன் தொழிலாளியை விட மனமில்லை. இருந்தாலும் கடைசியாக ஒரே ஒரு வீடு கட்டி தந்துவிட்டு ஓய்வு பெறுமாறு கேட்டுக்கொண்டார். தச்சர் சரி என ஒப்புக்கொண்டாலும் அவர் மனம் வேலையில் ஆழ்ந்து ஈடுபடவில்லை. ஏனோ தானோவென்று மட்டமான பொருட்களை கொண்டு வீடு கட்ட ஆரம்பித்தார். தன் கடைசி பணியை அப்படி அசிரத்தையுடன் செய்தது துரதிருஷ்டம்தான். எப்படியோ ஒரு வழியாக வீடு கட்டி முடிந்ததும் வீட்டை பார்க்க வந்தார் எஜமானர். அமைதியாக வீட்டின் சாவியை தச்சரிடம் கொடுத்து, இதோ இந்த வீடு உனக்காக நான் அளிக்கும் பரிசு என்றார். அதிர்ச்சி, வெட்கம். அடடா, இது தனக்கான வீடு என்று முன்பே தெரிந்திருந்தால் நன்றாக கட்டியிருக்கலாமே. தான் மோசமாக கட்டிய வீட்டில் தானே வாழ வேண்டிய நிலைமை அந்த தச்சருக்கு. மனிதர்களும் இப்படித்தான் தங்கள் வாழ்க்கையை ஏனோதானோவென்று வாழ்ந்து கழிக்கிறார்கள். தங்களுடைய திறமையை முழுமையாக பயன்படுத்தாமல் சோம்பி வாழ்கிறார்கள். திறமை காட்ட வேண்டிய சந்தர்ப்பங்களை கோட்டை விட்டு விடுகிறார்கள். நம் வாழ்க்கையும் அந்த வீடை போன்றதுதான். ஒவ்வொரு ஆணி அடிக்கும் போதும் மரத்துண்டுகளை சேர்க்கும் போதும் புத்திசாலித்தனத்தோடு செயல்படுங்கள். இந்த வாழ்க்கை உனக்காகத்தான், உனக்குத்தான் அளிக்கப்பட்டுள்ளது. அதை நீயே உருவாக்குகிறாய். ஒரு நாள் நீ வாழ்ந்தாலும் அமைதியோடு கௌரவத்தோடு வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது நமக்கு நாமே கட்டிக்கொள்ளும் வீடு. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.